பள்ளி மாணவர்களுக்கு ஜாக்பாட், 15 நாட்கள் விடுமுறை. முழு விவரம் இதோ. தலைப்புச் செய்திகள். தேர்வு முடிஞ்சாச்சு, ஜாலியான விடுமுறை ஆரம்பம். பள்ளி திறக்கும் நாள் இதுதான். அரசாங்கம் போட்ட அதிரடி உத்தரவு. வணக்கம் மக்களே, இது உங்க Tamil Thagaval சேனல். பள்ளியில படிக்கிற நம்ம வீட்டு பசங்களுக்கு இன்னைக்கு ஒரு செமையான மகிழ்ச்சி செய்தி வந்திருக்கு. மார்கழி மாசம் குளிர்ல காலையில எழுந்து பள்ளிக்கு போய் கஷ்டப்பட்டு தேர்வு எழுதின கஷ்டமெல்லாம் இன்னைக்கோட முடிஞ்சிடுச்சு. ஆமாங்க, 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிற எல்லா மாணவர்களுக்கும் இன்னைக்கு, அதாவது டிசம்பர் மாசம் 23ஆம் தேதியோட இந்த அரையாண்டு தேர்வுகள் அதிகாரப்பூர்வமா முடிஞ்சிருச்சு. இப்போ பசங்க எல்லாரும் துள்ளி குதிச்சுக்கிட்டு விடுமுறை மனநிலைக்கு வந்துட்டாங்க. விடுமுறை எப்ப வரைக்கும்? தேர்வு முடிஞ்ச கையோட நாளைக்கு, அதாவது டிசம்பர் 24ஆம் தேதியில இருந்து வர்ற ஜனவரி மாசம் 4ஆம் தேதி வரைக்கும் தொடர்ச்சியா 12 நாட்களுக்கு மேல விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இடையில கிறிஸ்து பிறப்பு பெருவிழா, ஆங்கில புத்தாண்டுன்னு எல்லாரும் குடும்பத்தோட சொந்த ஊருக்கு போய் மகிழ்ச்சியா கொண்டாடுறதுக்கு இது ஒரு சூப்பரான வாய்ப்பு. பள்ளி எப்ப திரும்ப திறக்கும்? விடுமுறை எல்லாம் முடிஞ்சு பசங்க எல்லாரும் திரும்ப பள்ளிக்கு எப்போ போகணும்னா ஜனவரி 5ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு தான் போகணும். அது வரைக்கும் பசங்களுக்கு முழு ஓய்வு தான். அரசாங்கம் போட்ட அதிரடி உத்தரவு. இந்த விடுமுறை நாட்கள்ல மாணவர்களுக்கு தனியா எந்த பாடமும் நடத்தக்கூடாதுன்னு பள்ளி கல்வித்துறை கண்டிப்பா சொல்லிட்டாங்க. விடுமுறையிலையும் பாடமான்னு பசங்க வருத்தப்படக்கூடாது பாருங்க. அதான் இந்த அதிரடி முடிவு. ஒருவேளை மீறி யாராவது வகுப்பு வச்சா கண்டிப்பா அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு எச்சரிச்சிருக்காங்க. ஆசிரியர்கள் இந்த விடுமுறை நேரத்துல மாணவர்களோட விடைத்தாள்களை திருத்துற வேலையை மட்டும் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. பெற்றோர்களே கவனிங்க, பசங்க எல்லாரும் ஜாலியா விடுமுறைய கொண்டாடுற அதே சமயம் அவங்கள பத்திரமா பாத்துக்க வேண்டியது நம்ம கடமை. ஏரி, குளம், கிணறுன்னு தண்ணி இருக்கிற ஆபத்தான இடங்களுக்கு பசங்க போயிடாம பாத்துக்கோங்கன்னு நம்ம காவல்துறையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தியை உங்க நண்பர்கள், சொந்தக்காரங்க, முக்கியமா குழந்தைகளை வச்சிருக்கிற எல்லாருக்கும் உடனே பகிருங்க. அவங்களும் இந்த விடுமுறைக்கு வெளியூர் போக திட்டம் போட வசதியா இருக்கும். இது மாதிரி பயனுள்ள தகவல்களை நம்ம தாய்மொழியாம் தமிழ்ல உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Tamil Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.